வணக்கம் நண்பர்களே. காலை எழுந்தவுடன் கணக்கு 119வது நாளுக்கான விடைகளை பார்க்கலாம். இதில் பாருங்கள், 591. ஒரு லீப் வருடத்தில் சமவாய்ப்பு முறையில் 53 ஞாயிற்றுக்கிழமைகள் இருக்க அதன் நிகழ்தகவானது. நம்ம ஏற்கனவே நிகழ்தகவு டாப்பிக்கில் இதை பற்றி சொல்லியிருக்கோம். ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு சின்ன விஷயந்தான். எந்த வருடம் அப்படிங்கிறத மட்டும் பாருங்கள். லீப் ஆண்டா சாதாரண ஆண்டா அப்படின்ட்டு. லீப் ஆண்டு அப்படின்னு சொன்னாங்கன்னா ஆன்சர் 2/7. சாதாரண ஆண்டு அப்படின்னு சொன்னாங்கன்னா ஆன்சர் 1/7. இவ்வளோதான், வேறு எதை பற்றியுமே யோசிக்காதீங்க. 53 ஞாயிற்றுக்கிழமையா சனிக்கிழமையா திங்கக்கிழமையா வேறு எதுவுமே பிரச்சனை இல்லை. லீப் வருடம்னு சொன்னாங்க அப்படின்னா நிகழ்தகவு டாப்பிக்கில் ஆன்சர் 2/7. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் 1 2/7, அவ்வளோதான். இதே இடத்துல அவங்க சாதாரண வருடம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அப்போ 1/7ன்னு வந்திருக்கும். இங்கிலீஷில் சொல்லும்போது நான் லீப் இயர் அப்படின்னு சொல்லுவாங்க, தமிழில் சாதாரண ஆண்டுன்னு சொல்லுவாங்க. அப்படி சொன்னால் 1/7, லீப் இயர்னால் 2/7. முடிஞ்சிச்சா? அடுத்ததாக 592, 2x⁴ plus x³ minus 14x² minus 19x minus 6 என்ற பல்லுறுப்பு கோவையின் காரணிகள்னு கேட்டிருக்காங்க. இதை மெத்தடாக போடணுன்னா இது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் சொல்ல போனால், சரிங்களா? இது நிறைய ப்ராசஸ் பண்ணணும். நான் நேற்றுக்கு சொல்லும்போதே உங்களுக்கு சொல்லியிருந்தேன் பாருங்கள். இந்த மாதிரிலாம் கொஷின் கேட்குறாங்கன்னா ரொம்ப சிம்பிளாக எக்ஸுக்கு பதில் வேல்யூ கொடுத்து அப்ளை பண்ணுங்கள், ஆன்சர் ஈஸியாக முடிஞ்சிடும். அதுவும் எக்ஸுக்கு இங்கே நான் என்ன பண்ணுறேன்னா 0ன்னு அப்ளை பண்ணி பார்க்குறேன். எக்ஸுக்கு என்ன அப்ளை பண்ணுறேன்? 0. 0ன்னு போட்டால் இது எல்லாம் 0 ஆகிடும். கடைசியாக என்ன மட்டும்தான் நிற்கும்னா -6 இல்லையா? அப்போ கொஷினில் அவங்க கொடுத்ததில் -6 நிற்குது. அதே மாதிரி ஒரு ஒரு ஆப்ஷனாக எக்ஸுக்கு 0 கொடுத்து பாருங்கள். எந்த இடத்துல ஆன்சர் -6ன்னு நிற்குதோ அதுதான் ஆன்சர். இப்போ பாருங்கள், இங்கே எக்ஸுக்கு 0 கொடுத்தீங்கன்னா 1 இன்ட்டு -2, ஏன்னா நடுவில் ப்ராக்கெட்டில் இருக்கிறது இன்ட்டுன்னு அர்த்தம், இன்ட்டு 3 இன்ட்டு -1. அப்போது 2 3 6, ஆனால் மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்னவாயிடும்னா +6ன்னு ஆகிடும். ஸோ கண்டிப்பாக இது ஆன்சர் இல்லை. அடுத்து இங்கே பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் -1 0ன்னு கொடுக்கும்போது -1 இன்ட்டு -3 இன்ட்டு 1, அப்போ ஓர் 3 3ன்னு ஆகிடும். ஸோ இதுவும் கிடையாது. அடுத்து இங்கே பாருங்கள், 1 இன்ட்டு 2, ஏன்னா எக்ஸுக்கு 0ன்னு ஆகிறதால வெறும் நம்பர் மட்டும்தான் நிற்கும், இன்ட்டு -3 இன்ட்டு 1, 2 3 6, 1 பேருக்கும்போது அதே தான் மைனஸ் இருக்கிறதால -6, இங்கே -6ன்னு வருது. பார்த்துருவோம். இன்னொரு ஆப்ஷன்லேயும் வரலன்னா இதுதான் ஆன்சர். அதுக்கும் -6ன்னு வந்துட்டால் என்ன பண்ணுறதுன்னு நான் சொல்கிறேன். இங்கே பாருங்கள், -1 இன்ட்டு -2 இன்ட்டு 3 இன்ட்டு -3. அப்போ என்னவாயிடுது? இதுவே 3 9 2 18ன்னு ஆகிடுது. அப்போ இதுவும் கிடையாது. ஸோ ஆன்சர் கண்டிப்பாக ஆப்ஷன் 3 தான். சரிங்களா? ஸோ நல்லா ஒருவேளை இதுவும் -6 வந்துட்டால் என்ன பண்ணுறதுன்னு நேற்று கொஷினில் ஒரு ஐடியா சொன்ன ஞாபகம் இருக்கா? ரெண்டு ஆன்சர் இதே மாதிரி சேமாக இங்கே வந்து அதே -6 வந்துருச்சுன்னா திரும்ப என்ன பண்ணோன்னா மறுபடியும் ப்ராசஸ், இங்கே எக்ஸுக்கு பதில் 1ன்னு கொடுத்து பார்க்கணும். எப்படி 0 கொடுத்தோமோ அந்த மாதிரி 1ன்ட்டுன்னு. அப்போ கீழே இருக்கிற எல்லாத்துக்கும் 1 கொடுக்க வேண்டாம். இது ரெண்டு ஆன்சர் கிடையாதுன்னு முடிவு பண்ணிட்டோம்ல, அதை விட்டுட்டு சப்போஸ் ரெண்டு ஆன்சர் நின்றுந்தா அந்த ரெண்டுத்துக்கு மட்டும் 1ன்னு கொடுத்து பார்க்கலாம். எங்கே மேலே வர அதே ஆன்சர் வருதோ அதுதான் நமக்கான விடைன்னு சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம புரியுதா? மெத்தடாக போடுறதை விட இது ரொம்ப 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 ஈஸி. சரிங்களா? இது 592. அடுத்து 593. வட்ட நாற்கரம் ஏபிசிடியில் ஏபி என்பது வட்டத்தின் விட்டம். பாருங்கள், இது ஒரு வட்டம், இதில் ஒரு விட்டம் ஏபி, அதிலிருந்து சிடி இப்படிங்கிற மாதிரி ஒரு வட்ட நாற்கரம் சொல்லியிருக்காங்க. ஏ பி சி டி. அப்போ இதில் ஓங்கிறது மையமாக இருக்கும். சரி, அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆங்கிள் ஏடிசி 140 டிகிரி. ஏடிசி இதோ இருக்கு இல்லையா, இது 140 டிகிரின்னு சொல்லிட்டாங்க. வட்ட நாற்கரத்தில் எதிர்கோணங்களுடைய கூடுதல் 180 டிகிரி. வட்ட நாற்கரத்தில் எதிர்கோணங்களுடைய கூடுதல் 180. அப்போ டி 140னா பி கண்டிப்பாக என்னவாக இருக்கும் அப்படின்னா 40ஆக இருக்கும். ஏன்னா அப்போ தான் என்ன வரும்னா 180. சரிங்களா? இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கணும். வட்ட நாற்கரத்தில் எதிர்கோணங்களின் கூடுதல் 180. அவங்க என்ன கொஷின் கேட்டிருக்காங்கன்னா ஆங்கிள் பிஏசி எவ்வளோ பாருங்கள். இப்போ இது ஒரு முக்கோணம், மீதி எல்லாத்தையும் மறந்துடுங்க. இந்த பிஏசிங்கிறது ஒரு முக்கோணம், கரெக்டாக? இது ஒரு அரைவட்டம். ஏன் அப்படின்னா அதனால தான் அவங்க ஏபிங்கிறது அதோட விட்டம்னு சொல்லியிருக்காங்க. அரைவட்டத்தில் அமையக்கூடிய கோணம் செங்கோணம். அப்போ கண்டிப்பாக இங்கே என்ன வரும்னா 90 டிகிரி. இந்த முக்கோணத்தில் சியோட வேல்யூ 90, பியோட வேல்யூ ஆல்ரெடி சொல்லிட்டோம் 40. அப்போ 90 ஒரு 40 130. அவங்க கேட்குறது இந்த ஆங்கிள் ஏ கேட்குறாங்க. ஒரு முக்கோணத்தோட மூணு கோணங்களுடைய கூடுதல் 180. அப்போ 180ல் 130 போயிடுச்சுன்னா பேலன்ஸ் என்ன இருக்கும்? 50 டிகிரி. ஸோ பிஏசியோட வேல்யூ ஆப்ஷன் பி 50 டிகிரி. முடிஞ்சிச்சு பாருங்கள். ஒரு ஒரு ஸ்டெப்பாக அவங்க சொல்கிறது மாதிரியே யோசிச்சிங்க அப்படின்னா டக்குன்னு வேலை முடிஞ்சிடும் பாருங்கள். 594. இது ஒரு வித்தியாசமான கேள்வி பாருங்கள். ஒரு கனச்சவகத்தின் மூன்று அடுத்தடுத்த முகங்களின் பரப்பளவு முறையே PQR. மூன்று அடுத்தடுத்த பக்கங்கள்லாம் ஒரு கனச்சதுரத்துடைய பாடிப்பக்கம், சைடில், மேலே அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமே. அந்த பக்கங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒன்று அடிப்பக்கம்னு எடுத்துக்கிட்டோம்னா எல்லும் பியும் இருக்கும். அடுத்தது பக்கத்தில் பிஹெச் இருக்கும், பக்கத்தில் ஹெச்எல் இருக்கும். அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அடுத்தடுத்த முகங்களின் பரப்பளவு, இதோட பரப்பளவு எல்பிங்கிறது பி, பிஹெச்ங்கிறது கியூ, ஹெச்எல் அப்படிங்கிறது ஆர். சரியா? அதன் கன அளவு வி எனில், கன அளவு வின்னு சொல்கிறாங்க. கனச்சவகத்துடைய கன அளவுக்கு ஃபார்முலா என்ன? எல்பிஹெச். இப்போ இது மூணுத்தையும் மல்டிப்ளை பண்ணுங்கள். PQR இது மூணுத்தையும் மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா என்ன கிடைக்கும்? 2 L 2 B 2 H multiply பண்ணுறோம். அதனால் L square B square H square. கரெக்டாக? நமக்கு பாருங்கள் வால்யூமுக்கான ஃபார்முலா எல்பிஹெச். அப்போ இந்த ஸ்கொயர் எல்லாம் இந்த பக்கம் அனுப்பிட்டோம்னா என்னவாயிடும்? ரூட் ஆகிடும். ஸோ எல்பிஹெச்சோட வேல்யூ ரூட் ஆஃப் PQR. கரெக்டாக? அவங்க என்ன இல்லை அது கூட நீங்கள் போட வேண்டாம். அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னு பாருங்களேன். அதன் கன அளவு வி எனில் கன அளவின் வர்க்கம் தான் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த ஸ்டெப்பு கூட இல்லாமல் நான் சொல்கிறேன் பாருங்கள், ரூட்டே இடாமல் வர்க்கம்னு கேட்டிருக்காங்க. அப்போ V square equal to L square B square H square. அதானே இங்கே இருந்தது? L square B square H square என்னென்னு இருந்தது? PQR. அப்போ வி ஸ்கொயருடைய வேல்யூ PQR. ஒருவேளை கன அளவுன்னு கேட்டிருந்தாங்கன்னா இந்த ஸ்டெப்பு தேவை, ரூட் ஆஃப் தேவை. அவங்க வர்க்கம்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஸ்கொயர் பண்ணால் L square B square H square, L square B square H square தான் என்னது? PQR. So answer option 2 PQR. முடிஞ்சிச்சு. எப்படி கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். பக்கங்களுடைய அளவுகளை சொல்லிட்டு அதிலிருந்து கன அளவு வச்சு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்ததாக 595. 8 ஆண்களும் 12 சிறுவர்களும் ஒரு வேலையை 10 நாட்களில் முடிப்பர். 6 ஆண்களும் 8 சிறுவர்களும் 14 நாட்களில் அதே வேலையை செய்து முடிப்பர் எனில் தனியாக ஒரு ஆண் மட்டும் எடுத்துக்கொள்ளும் நாட்களின் எண்ணிக்கை. இது பாருங்கம்மா, டைம் அண்ட் ஒர்க்கில் நம்ம அண்டு அண்டு மாடலில் ஏற்கனவே நிறைய சம் இந்த மாடலில் சொல்லி தந்திருக்கோம். இல்லை எப்படின்னா 8 ஆண்கள் மற்றும் 12 சிறுவர்கள் 10 நாட்களில் வேலையை முடிக்கிறதா சொல்லியிருக்காங்க. அப்போ ஆண்கள் மென்னுன்னு எடுத்துக்கிறேன், பாய்ஸுக்கு பின்னு எடுத்துக்கிறேன். 8 ஆண்கள் 12 சிறுவர்கள் எவ்வளோ நாளில் முடிக்கிறாங்க அப்படின்னா 10 நாட்களில். அடுத்ததாக 6 ஆண்கள் 8 சிறுவர்கள் 14 நாட்களில் முடிக்கிறாங்க. அப்படின்னா ஒரு ஆண் மட்டும். அப்போ ஒரு ஆண்னா பாய்ஸ் வந்து 0. எத்தனை நாளில் முடிப்பாங்க அப்படிங்கிறது தான் கொஷின். ஃபஸ்ட்டு மேலே என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த டேஸ் ரெண்டுத்தையும் மல்டிப்ளை பண்ணணும். 10 இன்ட்டு 14 இன்ட்டு அடுத்து என்ன பண்ணணும்னா இது ரெண்டுத்தையும் கிராஸ் மல்டிப்ளை. 8 8 64 மைனஸ் 6 12 72. 64 72 போயிடுச்சுன்னா மைனஸ் 8. ஏன்னா பெரிய நம்பருக்குரிய மைனஸ்ங்கிறதால. அப்போ இன்ட்டு மைனஸ் 8 பை கீழே வந்தோன்னா இந்த முதல் நாள் 10 இன்ட்டு இது ஃபஸ்ட்டையும் லாஸ்ட்டையும் கிராஸ் மல்டிப்ளை. 8 இன்ட்டு 0 0 ஓர் மைனஸ் ஓர் 12 12. அப்படின்னா என்ன கிடைக்கும்? மைனஸ் 12 மைனஸ் ஆஃப் இது இன்ட்டு மைனஸ் ஆஃப் ரெண்டாவது நம்பர். ரெண்டாவது என்ன இருக்குது? 14 இன்ட்டு இப்போ இது ரெண்டுத்தையும் கிராஸ் மல்டிப்ளை. 6 இன்ட்டு 0 0 மைனஸ் ஓர் 8 8. அப்போ என்ன கிடைக்குது? மைனஸ் 8. ஸோ இங்கே பாருங்கள், 10 இன்ட்டு மைனஸ் 12 மைனஸ் 120. இந்த இடத்துல 14 இன்ட்டு மைனஸ் 8 மைனஸ் 112. ஆனால் வெளில ஒரு மைனஸ் இருக்கிறதால என்னவாயிடும்? ப்ளஸ் 112ன்னு ஆகிடும். ஸோ மைனஸ் 120 ப்ளஸ் 112னா மைனஸ் 8. அப்போ கீழே இதெல்லாம் கேன்சல் ஆகிட்டு என்ன நின்றோம்னா மைனஸ் 8. பாருங்கள், மைனஸ் மைனஸ் கேன்சல் ஆகிடும், 8 8 கேன்சல் ஆகிடும். மீதி மேலே இருக்கிறது 10 பெருக்கல் 14. 10ஐயும் 14ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 140. ஸோ ஒரு ஆண் மட்டும் அந்த வேலையை தனியாக எத்தனை நாளில் முடிப்பார் அப்படின்னா 140 நாட்களில் முடிப்பாருங்கிறது தான் விடை. சரிங்களாமா? இதே மாடலில் இன்னும் சில கொஷின்ஸையும் நம்ம சொல்லியிருக்கோம் பாருங்கள். நம்மளோட பிளேலிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும் டைம் அண்ட் ஒர்க்கில். ஸோ அதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இதை ஈஸியாகவே போட்டுடலாம். இதுவும் கூட ஒன்றும் பெரிய கஷ்டம் இல்லை பாருங்கள், ரொம்ப சிம்பிள் தான். சரிங்களாமா? அடுத்ததாக பாருங்கள், காலை எழுந்தவுடன் கணக்கு 120வது நாள். ஏறக்குறைய இன்னையோட பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 600 கேள்விகள் முடியுது. சரிங்களாம்மா? ஸோ ஏற்கனவே இப்போ தான் 500 சொன்னது மாதிரி இருக்குது. அதுக்குள்ளே 10 நாள் முடிஞ்சு 20 நாள் முடிஞ்சிச்சு. 600வது கேள்வி பார்க்க போகிறோம். ஓகே, 596 பாருங்கள். கொடுக்கப்பட்ட கோண அளவுகளில் எவை முக்கோணத்தை அமைக்கும்? 4 ஆப்ஷன் கொடுத்துருக்கோம். இதில் எது முக்கோணத்தை அமைக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 597 முக்கோணம் ஏபிசியில் angle C equal to 90 degree, AB equal to 5 centimetre, AC equal to 4 centimetre எனில் பிசி ஈக்குவல் டு. அடுத்ததாக கேள்வி 598 10 சென்டிமீட்டர் நீளமுள்ள சமபக்க முக்கோணத்தின் குத்துக்கோட்டின் நீளம் என்ன? 599 x square plus y square minus 2z square plus 5x minus 7 ஒரு டேஷ் கோவை ஆகும். அடுத்ததாக 600 ஒரு மிதிவண்டியின் விலை ரூபாய் 1500. இதனை ரூபாய் 1350க்கு விற்றால் தள்ளுபடி சதவீதம் என்ன? சரிங்களாம்மா? இந்த 5 கேள்விகளுக்கான விடையில கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இதுக்கான ஆன்சர்ஸை பார்க்கலாம். Thank you.